வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளத்தோட ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ரெண்டு ப்ரோமோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த ரெண்டு ப்ரோமோ வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கே தவிர ரெண்டுமே ஒரே ப்ரோமோவாக தான் இருக்குது. என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ நாளைக்கு பிக் பாஸ் வீட்டில் ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்றது தான். ஸோ வீட்டுக்குள்ளே கண்டஸ்டன்ஸ் போனவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று கப் அடிக்கிறதா ஒரு மெயின் எய்மாக இருந்தாலுமே, ரெண்டாவது நம்ம ஃபேமிலியை பிக் பாஸ் வீட்டில் எல்லாரும் முன்னாடி காட்டக்கூடாதா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும் பல பேருக்கும். என் ஃபேமிலி வர வரையும் நான் வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி பல கண்டஸ்டன்ஸ் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம் தமிழில். ஸோ இந்த மலையாளம் பிக் பாஸில் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடந்திருக்கு. எப்பவுமே தமிழ் பிக் பாஸில் 11 இல்லை 12வது வாரம், இந்த ரெண்டு வாரத்தில் நடக்கும். பட் இதில் 10வது வாரம், கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு முன்னாடியே இங்கே மலையாளம் பிக் பாஸில் நடந்தது எனக்கு ஒரு விதமான ஷாக்கிங்கு. பட் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக வந்து வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்றது மட்டும் கிளியராக தெரியுது. ஏன்னா மோகன்லால் வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டார், வீட்டில் எல்லாருமே ஒரு ஃபேமிலி வீக்கு, ஸோ ஃபேமிலிலாம் வரப்போகிறாங்கன்றது நமக்கு தெரியும். பட் கண்டஸ்டன்ஸுக்கு தெரியாதுல்ல அந்த ஃபேமிலி வீக்கு இதெல்லாம்ன்றது. நாளைக்கு அந்த பிக் பாஸ் அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போதே வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். பா வேற லெவல், நேற்று தான் அம்மாவை பற்றி இதெல்லாம் பேசணும், மறுநாளே ஃபேமிலி வந்து அந்த சந்தோஷம் இருக்கும்ல, வேற லெவல் அந்த ஃபீலிங் இருக்கும். ஸோ எல்லாருமே இப்போ ஒரு பயங்கர கொண்டாட்டமாக, இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே சண்டை வெறுப்பு இதெல்லாம் இருந்தாலுமே இந்த வாரம் வந்து எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக சந்தோஷமாக இந்த டாஸ்கையும் அந்த ஃப்ரீஸு இந்த டாஸ்க்கெல்லாம் சூப்பராக எடுத்துகிட்டு போவாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இது ஒரு பக்கம். நாளைக்கு அந்த மூமெண்ட்டுக்கு நான் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ப்ரோமோவில் என்ன நடந்தது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மியூசிக் போடுறாங்க. மியூசிக் போட்ட உடனே எல்லாரும் வந்து ஓ ஃபேமிலி வீக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலின்ற மாதிரி ஒரு பக்கம் டைனிங் ஏரியாவில் இருக்கும்போது மியூசிக் போட்ட உடனே எல்லாரும் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கத்துறாங்க. சரி என்னடா நடக்குது நானும் ஆவலாக பார்த்துட்டு இருந்தா சடனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் டோரில் ஒரு கார் புஷ்ஷுன்னு வருதுங்க. ஸோ அந்த மெயின் டோரில் காருன்னா அது கம்ப்ளீட்டாக அந்த செட்டப்பை ரிமூவ் பண்ணியிருக்காங்க போல. ஸோ அதில் கரெக்டாக ஒரு காரு போட்டு அதை நேம் போர்டு முத கொண்டு பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு கார் உள்ளே வருது. ஸோ அந்த கார் உள்ளே வந்து ஒரு ரவுண்டுலாம் அடிக்குது. அடிக்கிறத பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்சரா இது அன்சிபா வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சாய் கிருஷ்ணா அந்த காருக்கும் சாய் கிருஷ்ணாக்கும் அவ்வளோ பொறுத்து இருக்கு. ஏன்னா அவர் முக்கால்வாசி ரிவ்யூ பண்ணுறது எல்லாமே காரில் உட்காந்து தான் ரிவ்யூ பண்ணுவார், காரில் தான் இது பண்ணுவார். ஸோ அந்த காரை பார்த்த உடனே சாய் கிருஷ்ணாவுக்கு ஒரு கனெக்ட் ஆகி ஒருவேளை நம்ம ஃபேமிலியாக இருக்குமோ, நம்ம ஃபேமிலியை கூப்பிட்டு வராங்களோ அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு தாட் ப்ராசஸ் வர ஆரம்பிக்கும்ல ஒரு பேசிக்காக. ஏன்னா நம்ம எப்பவுமே காரில் தான் ரிவ்யூ பண்ணுறோம், இப்போ காரே வீட்டுக்குள்ளே வந்து ரவுண்ட் அடிக்குது, நம்ம ஃபேமிலி நம்ம ஒய்ஃபாக இருக்குமோ அப்படின்ற ஏக்கம் வந்து சாய் கிருஷ்ணாலையும் பார்க்க முடிஞ்சுது. உடனே நந்தனா அண்டு இதெல்லாம் ஜாஸ்மின்லாம் வந்து பிக் பாஸ் கதவு தருங்க கதவு தருங்கன்ற மாதிரி ஃபேமிலி ஃபேமிலின்ற மாதிரி அந்த ஆர்வமும் பறிப்பும் தெரியுது நம்மளால. ஸோ ஒரு பக்கம் திறந்த உடனே பார்த்தீங்கன்னா கார் உள்ளே வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி நிற்குது. நின்ன உடனே பார்த்தீங்கன்னா நந்தனா, சாய்க்கு இது சிஜோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் இவங்கெல்லாம் போயிட்டு உடனே ரிஷிலாம் போயிட்டு உடனே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அதில் யாரா இருக்கும் அப்படின்றது கேட்டிங்கன்னா எனக்கு கிடைச்ச அப்டேட் படி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்க. நம்பர் 1 ஸோ ரிஷி ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை அன்சிபாவோட ஃபேமிலியாக இருக்கலாம் அப்படின்றது தான் தகவல். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரிஷி மற்றும் அன்சிபாவோட ஃபேமிலி வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க அப்படின்றது தான் அப்டேடு. ஸோ இதில் யார் ஃபஸ்ட்டு வராங்க செகண்ட் வராதான் எனக்கு தெரியாது. பட் இந்த ரெண்டு ஃபேமிலி வீட்டுக்குள்ளே போயிருக்கு அப்படின்றது இருக்குது.
அதை தவிர்த்து இது ஒரு மூமெண்ட் என்னன்னா, ஸோ எப்பவுமே ஃபேமிலி வீக்குன்றது ஒரு குரூஷியலான வீக்கு, நிறைய இன்ஃபர்மேஷன் கன்வே ஆகிற வீக். ஓகேவா? வீட்டில் இருக்கவங்களாம் வந்து ஸோ ஒரு முரண்பாடுகளான கருத்தாக இருந்தாலும் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து தான் பொண்ணை விட்டு கொடுக்காம பண்ணுறவங்க ஒரு விதம். என் பொண்ணு தப்பே பண்ணியிருந்தாலும் நான் வந்து கண்டிப்பேன் அப்படின்ற மாதிரியும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல சுச்சுவேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்டிங் வந்து கொஞ்சம் லென்த் ஆகியிருக்காங்க. ஸோ நார்மலாக பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 2 hours மட்டுமே தான் பிக் பாஸில் டைம் கொடுப்பாங்க. அதுக்கு மாற்றுவாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பிக் பாஸில் 1 டே டைம் கொடுத்தாங்க. காலைல வந்துட்டு நைட்டு போகிற அளவுக்குலாம் டைம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் தாண்டி மலையாள பிக் பாஸில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 நைட் ஸ்டே. ஸோ இப்போ காலைல வராங்களா அன்சிபாவோட ஃபேமிலி, ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு மறுநாள் காலைல இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவாங்க. இவங்க வெளியேறினோடனே அடுத்த ஃபேமிலி வரும். ஸோ ஒரே டைம் தான், ரிப்பீட்லாம் கிடையாது. தமிழ் பிக் பாஸ்ல வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டே இருந்தாங்க. ஸோ ஒரு நாள் அப்பா அம்மா வந்துட்டா மறுநாள் தங்காச்சி, ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரிலாம் ரிப்பீட் ஆனாங்களே. இவங்க ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்று தான். தமிழ் பிக் பாஸ்ல 2 நாள் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் வருவாங்க, இதில் ஒரே நாளாக வந்து முடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்ற கான்செப்ட் தான். ஸோ அந்த வகையில் ரிஷி மற்றும் அன்சிபாவோட ஃபேமிலி, ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு வீட்டுக்குள்ளேயும் நல்ல வேவ் லென்த் இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு நல்ல வேவ் லென்த் இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னோட எக்ஸ்பெக்டேஷன். அதை தவிர்த்து மற்றவங்க எல்லாரும் அந்த ஃபேமிலியை பார்த்தோன்னே என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க, என்ன மாதிரி எதிர்பார்ப்புகள் அங்கெல்லாம் இருக்கும்ல. ஏன்னா எல்லாரும் ஒவ்வொருத்தர் கூட கான்ஃப்ளிக்ட் இருக்கும். அப்போ அந்த ஃபேமிலியை பார்க்கும்போது அவங்க என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்கன்றதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் வீக்காக ரொம்ப சந்தோஷமாக போவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பர்சனல் ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா அது நல்லா இருக்குங்க. பிக் பாஸை பொறுத்தவரையும் ஃபேமிலி எடுத்துன்னு வந்து காட்டுறதும் அந்த ஒரு ஃபேமிலி வீக்கில் நான் மற்ற எல்லாரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதும் ரொம்ப என்ஜாயபிள் மூமெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். எத்தனை பேர் ஆவலாக இருக்கீங்க? ஸோ எந்த ஃபேமிலிக்கு நீங்கள் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஸ்ரீத்தோட ஃபேமிலிக்கு நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறேன். ஜாஸ்மினோட ஃபேமிலி வந்து ஜாஸ்மின் என்ன மாதிரி பேசுகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்புறம் அர்ஜுன், ஜின்டோ இந்த மாதிரி இருக்குது. பட் எனக்கு நான் ஆவலாக எதிர்பார்க்கறது ஒன்று ஜாஸ்மினோட ஃபேமிலி, இன்னொன்று ஸ்ரீத்தோட ஃபேமிலி தான். உங்களோட நீங்கள் எதிர்பார்க்குற ஃபேமிலி என்ன அப்படின்றது மட்டும் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த நாளைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை பார்ப்போம் கைஸ்.